என்னதுமா அது அடுத்த புது பார்சலு?
ம் பார்சலை பிரிக்கவே பயமாக இருக்குது.
ஏன் என்ன இருக்குது அதில்? அது உண்டா?
ஆமாம், அட்டம்பம்.
அது காக்கரோடதுல.
ஆமாம், தீபாவளிக்கு போட்டப்பெல்லாம் காக்கர் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. தீபாவளி முடிஞ்சிருச்சுல, அதனால இனிமேல் காக்கர் வராது.
ஏன் அப்படி சோகமாக படுத்திருக்கான்?
இது கிட்டக்க வரக்கூடாது, இது ரொம்ப கொஞ்சம் முக்கியமான பொருள் அப்படின்னு சொன்னதுனால அண்ணனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
உனக்கு இல்லைங்க அண்ணன், இது வந்து அம்மாவுக்கு, இது முக்கியமான பொருள், இது பக்கத்தில் வந்து விளையாடுறது, இப்படி தட்டி பார்க்கறது எட்டி பார்க்கறதெல்லாம் பண்ணாதன்னு சொன்னான். அதுக்கு வா, சரி வா, இப்படி இருந்து உட்காந்து இந்த இடத்துல உட்காந்துக்க, கோச்சுக்காத வா. இந்த மூஞ்சி கோச்சுக்கிற மூஞ்ச பாரேன்.
வா, அது இப்போ மட்டும் ஆடுது பாரு.
இந்த பக்கம் எப்படி இந்த பக்கம் மூஞ்ச காட்டு, உன் மூஞ்ச இந்த பக்கம் இப்படி வந்து காமி. ம், உன் மூஞ்ச அந்த பக்கம் காமி, உன் திருமுகத்தை காமிங்கோ. ஒரு கோவம், அவ்வளோ கோவம் வந்தாங்க. இது வாங்கிட்டு வாங்கிட்டு வரும்போது இது எனக்காமா அப்படின்னு சொல்லி தம் பண்ணான். இல்லடாப்பா, இது அம்மாக்கு முக்கியமான பொருள், உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு மூஞ்சி அப்படியே சோகமாக வச்சுக்கிட்டு சரி உட்கார் உட்கார். இங்கே மாடு தெரியுதா?
ம்.
இந்த பொருள் இது நீ உனக்கு எந்த விதத்துலையும் யூஸ் ஆகாது, நீ தொட்டு கூட பார்க்க முடியாது அந்த மாதிரி பொருள்.
போட்டு உடைக்க யூஸ் ஆகும்.
அந்த சோகமான மற்ற நேரத்தில் சந்தோஷமா ஏங்கோ வாயி. சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்ற பொருள் இல்லை. அப்பா வந்தோன்னே உனக்கு ஏதாவது நான் சாப்பிட வாங்கிட்டு சொல்கிறேன். ஆ பாய் பேச்சு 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 பாரு, நான் வாங்கிட்டு சொல்கிறேன் அப்பாவை.
ம்.
சரி போ, நீ போ கடை, நீ அழுதுட்டே கடை போ. இப்படி பண்ணக்கூடாது. ம், பிரிச்சு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா. சாப்பிட்றது இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், இது சாப்பிட்றது இல்லை. அப்புறம் பிரித்து வச்சுட்டு இதை சாப்பிட கொடு, உடச்சு கொடு, நொறுக்கி கொடுலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் பிரிச்சு இந்த இது பிரிக்கிற வேலை மட்டும் நமக்கு ஆகவே ஆகாது.
எத்தனை பார்சல் வாங்குற உனக்கா பிரிக்க தெரியாது?
பிரிக்க தான் வரணும். எத்தனை வாங்க, எத்தனை வாங்கினேன் நான்? எது வாங்கினாலும் நீங்கள் எல்லாம் வீடியோ போட்டு காமிக்கிறீங்கல்ல, பாருங்க.
எத்தனை வாங்குற?
என்ன எத்தனை பாருங்க, ஒவ்வொருத்தவங்க என்னென்ன பண்ணுறாங்க. அத்தனை முக்கியமான பொருள், அது வீட்டுக்கு மட்டும் தான் வாங்குவாங்க. எனக்குன்னு
அங்கே
சாப்பிட்றது இல்லை செல்ல பிள்ளை.
நீ தொறையா சீக்கிரம்.
அதான் சீக்கிரம் அந்த ஆர்வம் தாங்கலை, தூக்கம் வேற வருது. காக்கரே காக்கரே காக்கரே, நமக்கு அம்மாவுக்கு பர்த்டே வருது. சாப்பிட கொடுத்துட்டுலாம் பேச, கையில் வச்சு பேசக்கூடாது. சாப்பிட கொடுத்துலாம் பேச முடியாது. அம்மாவுக்கு பர்த்டே வருது, அம்மாவுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன்? பர்த்டே விஷ, பர்த்டே வருதுன்னு சொன்னதுக்கே விஷ். அம்மாவுக்கு நாளைக்கு பர்த்டே காக்கரே. சரி, உனக்கு நான் பர்த்டேக்கு விஷ் பண்ணவா? ஆ பண்ணவா?
சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடு.
ஆ, ஹாப்பி பர்த்டே காக்கர், ஹாப்பி பர்த்டே. இதெல்லாம் இதெல்லாம் நல்லா தெரியுது. ஹாப்பி பர்த்டே கை கொடுத்தா சொல்லணுமா? யார் சொன்னா கை கொடுக்கணும்னு? ஹாப்பி பர்த்டே என்ன சொல்லுவாங்க? ஹாப்பி பர்த்டே காக்கர் அப்படி அடிச்சுதான் சொல்லுவாங்க. ம், கை கொடுத்தலாம் சொல்ல மாட்டாங்க யாரும். இங்க பாரு, ஹாப்பி பர்த்டே காக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அம்மாக்கு எப்படி ஹாப்பி பர்த்டே சொல்லுவ? நீ எப்படி சொல்லுவ அம்மாக்கு? ஹாப்பி பர்த்டே சூப்பர் தங்கோ சூப்பர் இப்படிதான் சொல்லுவியா ஹாப்பி பர்த்டேக்கு? இதை நீ இதை உடைக்காம போக மாட்டா இல்லையா? எனக்கு தெரியும். நீ சுத்தி சுத்தி வந்து இதை தள்ளி விட்டு கீழே போட்டு உடைச்சிட்டு நீ ஓடி போயிட, ஓடி போய் ஒளிஞ்சுக்குவ. நவுந்து நவுந்து வரதை பாரு, பார்த்துக்கிட்டே இருப்ப.
Okay சரி, குட், வெரி குட். கிஃப்ட் கேட்கறதுக்கு இங்கே இதை வச்சுக்கலாம். என்ன அட்டை வச்சுருக்காங்க? ஒரு நல்ல அட்டையில வச்சாங்க, தர்மாக்கோல். ம் அப்பாடி அப்பா. ஹே ஹே ஹே.
என்னது என்னது?
ம் இதை எடுத்து காமிக்கிறாரு. முக்கியமான பொருள் ஆக்சுவலி.
தெர்மாக்கோலா கீழே போடாத, அவன் எடுத்து தின்ற போகிறான்.
ஆமாண்டா, சவுறு நினச்சி வாயில வச்சிருவான். இது இங்கே வைக்கக்கூடாது. நான் என்ன செய்யறது, பிரிக்காம எடுத்து வந்துருக்கணும். அது உடையுது, இப்படி தூள் தூளாக கொட்டுது. எடுப்பாமா? டன் டடன் டடன் டடா.
என்னது இது?
நல்லாக்கா நல்லாக்காது, இது எனக்கு இல்லை அப்படின்ட்டு போயிட்டான்.
போயிட்டான்.
ஜாடி, உப்பு ஜாடி
இந்த மாதிரி நீ ஒன்று ஆல்ரெடி வந்து வச்சிருந்தியே, மூணு வச்சிருந்தியே,
வச்சிருந்தேன். வீடு காலி பண்ணி இங்கே வரும்போது கொண்டு வரும்போதே உடச்சிட்டாங்க. தெரிச்சு தெரிச்சு உடச்சி உடச்சி.
உடச்சிட்டாங்களா இல்லை உடச்சிட்டியா?
நான் எங்கே உடைக்கிறேன், இல்லை வண்டியில் தூக்கி வச்சு தானே கொடுத்து அனுப்புவோம்.
ம்
அவனுங்க எடுக்கிறவனுங்க பைய கீழே டொம்மு டொம்முலாம் போட்டு வாய் பக்கம் உடஞ்சி அடி பக்கம் உடஞ்சி முடிஞ்சிருச்சு சோழி.
ம்
அது அப்புறம் இன்னும் வாங்கலை, இப்போ தான் வாங்குவேன். இதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டே இருப்பேன்.
ம் ஏன் அப்போ வாங்கலை?
அப்போ வாங்கலைன்னா எனக்கு உடஞ்சி போச்சா, அது ஒரு பயம் இருந்துச்சு. இது வாங்கினா உடஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு இதில் வாங்காமலே இருந்தேன். பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வச்சுருந்தேன். அம்மாச்சி திட்டுனுச்சு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனால அதான் இது உப்பு வந்து இதுலலாம் கொட்டி வச்சாதான் லட்சுமியா.
இப்போ மட்டும் ஏன் வாங்கின?
அதனால தான்
ஏம்மா காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு அதை புடச்சிட்டு இப்போ லக்ஷ்மி வரும்னா எப்படி வரும்?
எப்படியோ வரும், என்னமோ வரும். ஒரு வாட்டி உடஞ்சிருச்சு தெரியாம, நம்ம ஒன்றும் செய்யலைல, கை தவறி அவங்க போட்டாங்க, லட்சுமி போச்சு. இப்போ நான் வாங்கிட்டேன், லட்சுமி வந்துருச்சு. எப்படி லட்சுமி வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ஓ,
வாங்கி வை அப்படின்னுச்சு.
ரெண்டு இருக்கு, ரெண்டு லக்ஷ்மி வந்துருச்சோ?
ரெண்டு லட்சுமி என்ன, ரெண்டு லட்சுமி மூணு லட்சுமி லட்சுமி குச்சிமின்ட்டு அதெல்லாம் இல்லை. ஒன்று உப்பு ஜாடி, ஒன்று ஊறுகாய் ஜாடி, அவ்வளோதான். இது ஒரே செட்டு. இது அந்த ஆர்டர் கொடுக்குறோம்ல, அதில் ஒரே இதாக வருது, ஒரே கலர் ரெண்டும். இது ஒன்று இது ஒன்று. வெளில எடுத்துட்றேன்.
ம்
எல்லாத்தையும் தூக்கி அள்ளி இந்த கொட்டி குப்பையில் போட்டுரும். இதை வைக்கக்கூடாது இனிமே இங்கே. தர்மக்கோலை விட்டு அவன் கடிச்சு வச்சுட்டான்னா இதெல்லாம் இனிமே இங்கே வைக்கக்கூடாது.
ம்
செல்லப்பிள்ள கேக்கர் குட்டி தங்கம் நல்லா இருக்கா? நல்லா இல்லையாடி? இது நல்லா இருக்கா இல்லையா? நீ பார்த்து சொல்லு. நீனு நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா இல்லை. நீ சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி வைக்கல, இதெல்லாம் எனக்கு எதுக்கும்பா. அவன் கிடக்குறான். எப்போ பாரு சோறு சோறு சோறு. சோத்து குண்டா, சோத்து மூட்டை.
ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஒரு கிலோ கொட்டுற மாதிரி இருக்கும். சும்மா சும்மாவே இது பண்ணிட்டு இருப்பாங்க வாங்கி வாங்கி ஊற்றிக்கிட்டு. கல் உப்புலாம் கொட்டணும்ல, கல் உப்பு இவ்வளோதான் வரும், கரெக்டாக தான் இருக்கும்.
ஒன்று கல்லுப்பு, இன்னொன்று வந்து தூளுப்பா.
தூள் உப்புக்கெல்லாம் கிடையாது, ஊறுகாய்க்கு.
ஊறுகாய் நீ இவ்வளோ பெரிய பாட்டில் போட்டு வைக்கிற?
ஆமாம், அம்மாச்சி கொடுத்து விட்றோம், வச்சுக்கிட்டோம்னா இருக்கும் அது பாட்டுக்கு. ஆறு மாதத்துக்கு ஒரு ஊறுகாய் வருது, வருது ஒரு செட்டு ஊறுகாய் வரும்.
ஓகேயா?
ம்.
நல்லா இருக்கு, உடையெல்லாம் தெறிக்கல, எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. தெரியுதா? கலர் நல்லா இருக்கா? டிசைன் நல்லா இருக்கா? முதல்ல நம்ம இதான் ஆர்டர் கொடுத்தோம், அது எனக்கு தெரியல.
எனக்கு தெரியல, நீ தான் ஆர்டர் கொடுத்த.
ஆமாம், அப்பாவுக்கு தான் தெரியும். நல்லா இருக்கு. ஓட்ட ஓடசல் அதெல்லாம் எதுவும் இல்லை.
இங்க இரு, இங்க இரு.
பின்னாலாம் எல்லாம் இது நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது.
இங்க இரு.
நமக்கு கைக்கு வசதியாக தான் இருக்குது. நான் இப்படி நீட்டிகிட்டு இருக்கோம், இப்படி பிடிச்சி இப்படி தூக்கும் போது முழுக்குன்னு வலிக்கிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்க, கீழே விழுந்து உடஞ்சிரும். அம்மா வீட்டில் நான் ரெண்டு மூணு அந்த மாதிரி உடஞ்சிருக்கு மூடிங்க.
ஏன் நீ உடச்சதே இல்லாத மாதிரி பேசுற?
நான் நிஜமாவே உடச்சதில்லை. வண்டி வச்சு கொண்டு வரும்போது தான் உடச்சிட்டாங்க அவங்க. அப்போ தான் உடஞ்சிது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசு. அதுக்கப்புறம் நம்ம பிங்கானே வாங்கக்கூடாது, நம்ம இங்கே உடச்சிட்றோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வாங்கலை. இப்போ திட்டிகிட்டே இருந்தாங்களா, சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது நமக்கு எப்போ வந்து சேரணும்னு இருக்கோ அப்போ தானே வரும்பாங்க, அந்தந்த நேரங்காலம்னு. அந்த மாதிரி இப்போ தான் அதுக்கு விடு விடுமோச்சம் வந்திருக்கு, வந்துருச்சு. ஓகே, போட்டாச்சு. சூப்பராக இருக்கா?
ம்.
இதில் உப்பு போட்டு வச்சுக்கிறேன். இதில் அம்மா உனக்கு தயிர் ஊற்றி வைக்கிறேன், சரியா? தயிர் வேணும்ல காக்கர் குட்டிக்கு. ஆ, இதில் தயிர். இது இப்போ தயிர் இல்லை, அம்மா தயிர் ஊற்றி வைக்கிறேன், சரியா? தங்கத்துக்கு அம்மா தயிர் ஊற்றி வைப்பேனா, எடுத்து போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாமா, சரியா?
முடியாது முடியாது.
ஓகேன்னு சொல்லணும்.
ஓகே இல்லை, ஓகே இல்லை.
இப்போ இதில் எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்குங்கிறது தான் இப்போ பெரும் பிரச்சனை. நீ நாளைக்கு தயிர் ஊற்றுறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இப்போ வேணும்பா. நீ அம்மா கிட்ட அப்படி சோகமாக இருந்தீங்கன்னா அப்புறம் அம்மா எதுவுமே நான் வாங்கவும் மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன் உனக்கு. சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டீன்னு சிரிச்சுக்கிட்டு இரு. எந்திரிச்சு சிரி, சிரிச்சு காமி அம்மாக்கு. நீ சிரிச்சு காமி.
இரு.
எங்க மூஞ்ச காட்டு. ஈ சிரிச்சு நீ சிரிச்சுக்கிட்டே சொன்னாதான் நான் கேட்பேன்.
ஈ.
நல்லா தான் இருக்கா. நம்ம ஏதாவது சொன்னா மட்டும் இப்படி கண்ணை இப்படி உருட்டி உருட்டி பார்க்குது. இதில் வேற என்னெல்லாம் வைப்பாங்க ஜாடிக்குள்ளன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ம்
காக்கர் உள்ள வச்சிருவோமா? ஊதுனா அப்பப்போ வந்து ஊதுனா அப்பப்போ வந்து ஊது செத்துட்டு போவான்.
அப்போ ஆமா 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 பூதம் இப்படி தேய்ச்சோடனே புஷ்குன்னு வெளியில வந்து என்னம்மா செய்யணும் சொல்லுங்க அப்படின்ட்டு போவான். எங்க அக்கறை சொல்லுவியா இல்லையா?
சொல்லுவான், ஆனா செய்யதான் மாட்டான்.
சொல்லுவியா இல்லையா? நீ அரை தூக்கத்துல கூட ஏஞ்சி சொல்லுவோமா? சொல்லுவேன். அம்மா பேச்ச கேப்பியா இல்லையா நீ? லட்சமா இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு, நல்லா தூக்கம், செம்ம தூக்கம், கண்ணு மூடியே இருக்கு. ஆனா நான் பேசுறது மட்டும்தான் இங்க தெரியுதா? கண்ணு தெரியாது.
ம்.
கண்ணு அப்படி எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாது. இவரு கண்ணு நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு, இவ்வளோ சூப்பரா இருக்கு.
இரு இரு வரேன். ம். அப்புறம் என்ன விடு.
இந்த மூடி ரெண்டு ஜாடி நானே உடைச்சிருப்பேன். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம்.
நல்லாக்கா போயிட்டான்.
ம்.
உனக்கு இதை பிடிக்கல, இதெல்லாம் தேவையில்லாதது, நீ வேஸ்ட்டு செலவு பண்ணுறமா அப்படின்ட்டு போயிட்டான். அதாவது அவன் அதுக்கு அர்த்தம், அவன் போனதுக்கு அர்த்தம் அதான், நீ தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்க, சாப்பாட்டுக்கு மட்டும் செலவு பண்ணி இந்த மாதிரிலாம் வாங்காத அப்படிங்கிறது தான் அர்த்தம். அவன் கிடக்குறான். நமக்கு வேணுங்கிறத வாங்கியாச்சு, கிடச்சிருச்சு, கேட்டது கிடைத்து விட்டது. ஓகே, சூப்பர் ஜாடி. யாராவது வேணும்னா அதே மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டூ டுவெண்ட்டி இது ஒர்த்து தான், நல்லாயிருக்கு. ஓகே, அவன் போய் தூங்கிட்டான்.
ம்.
அதனால் அடுத்த வீடியோவில் அவனோட மீட் பண்ணுறேன். Okay, bye.
பாய்.